அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இவங்க தான் நம்மளோட ரெயின் லில்லி. இவங்க பிங்க் கலர், பூக்கள்லாம் பூத்து முடிச்சாச்சு. இவங்க ஒயிட் கலர். இவங்களுமே பூவெல்லாம் முடிச்சுட்டு அந்த இடத்துல அழகாக காய்கள் வச்சுருக்கு. அதில் மூன்று மூன்று விதைகள் இருக்க மாதிரி இருக்குது. இந்த விதையிலேருந்து செடி உருவாகுமான்னு தெரியல. ஏன்னா நான் ரெண்டு கலருமே வந்து செடியாக தான் வச்சேன். அதனால் அது எனக்கு தெரியல. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை. இந்த ரெண்டு தொட்டியில் தான் நான் அதை வச்சுருக்கேன். ஆனால் அதுக்குள்ளே அது இருக்குன்னே தெரியாத அளவுக்கு செடிகள் இருக்குது. இதுவுமே ஒரு விதமான கீரை தான், குப்பைக்கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய கீரை. ஆனால் அவங்கள ஃபுல்லாக வளர விட்டோம் அப்படின்னா நம்ம கீரையே அங்கே இருக்காது. அதனால் அந்த களை செடியெல்லாம் ரிமூவ் பண்ணி இவங்களை ஃப்ரீ பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் இவங்களோட வளர்ச்சி இருக்கும். அடுத்ததாக நம்மளோட க்ரோ பேக்கில் ஒரு பெரிய முடக்கத்தான் செடி இருக்குது. இவங்களுமே அப்படி தான் அடுத்த செடியை மஞ்சளை வளர விடாத அளவுக்கு சுற்றி சுற்றி வளர்ந்துட்டுருக்காங்க. அதனால் இவங்களை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நமக்கு தேவை அப்படின்னும் போது இது வந்து முடக்கத்தான் கீரை அப்படின்ட்டு எடுத்துக்கிறோம். வேணாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணும்போது இது வந்து நமக்கு களை செடி தான், நம்ம பிடுங்கி தூக்கி போட்டுருவோம். சரி, மழைக்கு அப்புறம் கீரை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால இது நம்ம இன்னைக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பறித்து கொண்டு வந்திருக்கோம். கீரையை வந்து அந்த தண்டெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு கீரையாக ஆஞ்சி எடுத்து நம்ம அதை சுத்தப்படுத்தி நம்ம பயன்படுத்திக்கலாம். முடக்கத்தான் கீரையை வந்து பொடியாக அரிஞ்சு போட்டு நான் காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். நம்ம நார்மலாக எப்படி காரக்குழம்பு வைப்போமோ அதே மாதிரி தான். ஆனால் இந்த கீரையில் லேசான ஒரு கசப்பு சுவை இருக்கும். அதனால் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டுக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். அந்த கசப்பு சுவையும் அந்த சூட்டையும் தணிக்கிறதுக்காக வெந்தயம் கொஞ்சம் நம்ம அதிகமாகவே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாமே நார்மல் காரக்குழம்பு பேட்டர்ன் தான், ரொம்பவே நல்லாயிருக்கும். முடக்கத்தானில் எண்ணெயும் காசி எடுப்பாங்க வலி நிவாரணியாக. இது வரைக்கும் நான் எண்ணெய்லாம் செஞ்சதில்லை. இது வந்து தோட்டத்தில் இருக்கிறது அப்படின்றதுனால சரி அதை வீணாக்காமல் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்காக பறித்து கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவேவும் முடக்கத்தான் கொடி இருந்துச்சு. அதோட விதைகள் வந்து முத்து முத்தாக மூணு மூணு கொலுசு முத்து மாதிரி இருக்கும். அதுவுமே எங்கேயாவது காற்றுல பரவினதாக தான் இருக்கும். அதனால தான் எல்லா தொட்டிலையுமே முடக்கத்தான் வந்து நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. ஏன்னா இப்போ நம்ம மண்ணெல்லாம் மாற்றி எல்லா தொட்டிக்கும் கலந்து தானே வச்சோம். அதனால் வந்து விதைகள் 1 2 அங்கங்கே கலந்து இருந்திருக்கும். இந்த செடி இல்லாத போயிட போதுன்னு நம்ம விதை வேற கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தா எல்லா தொட்டிலையுமே 1 2 முடக்கத்தான் வந்து வளர்ந்து வந்திருக்கு. சரி, ரொம்ப பெரிய செடியாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு இவங்களை எடுத்துக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லி இவங்களை சமையலுக்கு கொண்டு வந்தாச்சு.
இதுக்கு முன்னாடி இந்த முடக்கத்தான் தோசை இல்லாமல் பண்ணியிருக்கோம். இது தவிர்த்து வேறு எதுவும் பண்ணதில்லை. இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளோட முடக்கத்தான் காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி சாதம், முடக்கத்தான் காரக்குழம்பு, அதுக்கு சைட் டிஷ்ஷாக கேரட் பீன்ஸ் பருப்பு போட்டு பொரியல். வாங்க சாப்பிட்லாம். ஸோ இது கூட நெய் விட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லை நல்லெண்ணெயே டைரெக்டாக ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஸோ தோட்டம் அப்படின்னும் போது நாம் ஏதாவது 1-2 செடி வைக்கிறதுக்கு தான் நம்ம வச்சுருப்போம். ஆனால் அதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இயற்கையாகவே தானாக வளர்ந்த செடிங்கன்னு சொல்லி ஒரு 2-3 ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. அதுவுமே அது வந்து நம்ம உணவுக்கு ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு சில கீரை வகைகள் தான் அதிகமாக நமக்கு களைச்செடியாக வரும். இது மாதிரி தோட்டம்ன்ற ஒரு அமைப்பு இருக்கும்போது தான் நம்ம இதெல்லாம் வந்து பயன்படுத்த முடியும், நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து வீட்டு தோட்டமோ இல்லை வயல்வெளியோ இருக்கும், அங்கே போய் எல்லாம் கலெக்ட் பண்ணிப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லாததுனால நாம் வந்து இந்த மாதிரியாக ஒரு நமக்கும் ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அது நம்ம சொந்த தோட்டத்துலேருந்து நம்ம பறித்து சமைக்கும் போது அது ஒரு சந்தோஷம். ஸோ இது ஒரு தூதுவளை பூ, முன்னாடி பார்த்தது சங்கு புஷ்பம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம போய் மேலே பார்க்கும் போது அது நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு திருப்தியும் கொடுக்கும். ஸோ முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டு தோட்டமோ மாடி தோட்டம்.